அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our T N VELAIVAAIPPU channel. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கோவிலில் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ என்ன மாதிரி போஸ்டர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதவிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸாமினேஷன் அப்படின்றது கிடையாது, ஃபீஸ் அப்படின்றதுமே கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நோ எக்ஸாம் நோ ஃபீஸ் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் வரை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் இந்த பதவிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. ஸோ வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம போஸ்ட்டு தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன மாதிரி போஸ்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஸோ நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த போஸ்ட் வந்து நம்ம அனுப்புறது அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இதில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் நண்பா. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அதாவது நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றத உங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல விண்ணப்பிக்கும் பதவியின் பேர், அதாவது நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பதவியினுடைய பெயர் அப்படின்றது நீங்கள் வந்து தெளிவாக வந்து எழுதிருங்க. ஸோ ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்றது நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுடைய பெயர், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழுமையான பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தவறு இல்லாமல் எழுதிருங்க. அதே மாதிரி தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர் அப்படின்றது இரண்டாவதாக கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அதில் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் வந்து ஃபில் பண்ணிடுங்க. தந்தை பேர்னா தந்தை பேர் கொடுத்துக்கோங்க, இல்லை கணவர் பேர்னா கணவர் பேர் அப்படின்றத கொடுங்க, இல்லை பாதுகாவலர் பேர்னா பாதுகாவலர் பேர் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து பிறந்த தேதி மற்றும் வயது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது பார்த்தீங்கன்னா வயது, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுற மாதிரி எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ பிறந்த தேதி அப்படின்றது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக வந்து நீங்கள் பிறந்த தேதி இந்த ஃபார்மேட் வந்து கரெக்டாக எழுதிருங்க. அப்புறம் கரண்ட்டாக இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ், அதாவது வயது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடப்பில் என்ன வயது இருக்கோ அதை வந்து நீங்கள் எழுதிருங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்று வந்து பள்ளி சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் அப்படின்றத நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பாலினம் கேட்டிருக்காங்க, ஆண் பெண் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. அதேமாதிரி நீங்கள் நிரந்தர முகவரி, இப்போ நீங்கள் வந்து எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ, அதாவது உங்களுடைய பெர்மனெண்ட் அட்ரஸ் அப்படின்றது நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ கரண்ட்டாக உங்களுடைய ஆதார் கார்டு என்ன அட்ரஸ் இருக்கோ இப்போ அதை வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட். ஸோ அதுதான் வந்து ஐந்தாவது கேட்டிருக்காங்க. அடுத்து ஆதார் எண் குறிப்பிடவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் வந்து நீங்கள் எழுதிருங்க. அதுக்கான சான்று வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி அப்படின்றது இந்த ஃபார்மோட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், இப்போ ஆக்டிவாக நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வச்சுருக்கீங்களோ கையில் அந்த மொபைல் நம்பர் அப்படின்றது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா மதம் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஜாதி சான்றுடைய நகல் வந்து இணைக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க.
ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவராகவும் இருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா டேட் வந்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரகாரம் கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்றதுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதில் கல்வி தகுதின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதற்கான நீங்கள் அந்த கல்வி தகுதிக்கான சான்றிதழ் அப்படின்றத நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. இதர தகுதிகள் எதுவும் இருப்பின் இணைக்கப்படும். உங்களுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா அரசியல் பதவி பெற்ற அதிகாரியிடமிருந்து இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நன்னடத்தை சான்று அப்படின்றது இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் வாங்கியிருக்க மாதிரி இருக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் அந்த சான்று வந்து பார்த்திங்கன்னா வாங்கி அதோட ஜெராக்ஸ் காப்பி தான் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அடுத்து குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் கேட்குறாங்க. ஸோ இருந்ததுன்னா நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்றத கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதில் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதனுடைய வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி தான் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ஜெராக்ஸ் காப்பி. ஸோ அதான் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் முதல்நிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்கள் அதன் விவரம் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து கோயில் எதுவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இருந்ததுன்னா நீங்கள் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிடுங்க. கடைசி வந்து பார்த்திங்கன்னா உறுதிமொழி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா உங்களுடைய பெயர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அந்த உறுதிமொழி அப்படின்றத கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா இடம் தேதி அப்படின்றத கொடுத்துட்டு உங்களுடைய சைன் அப்படின்றத பண்ணிடுங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பதவிகள் கொடுத்துருக்காங்கன்றதை இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த கோயிலேருந்து வந்திருக்குன்னா, அதாவது அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு நூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா வெளித்துறை காலி பணியிடங்கள், உள்துறை காலி பணியிடங்கள், அதே மாதிரி தொழில்நுட்ப காலி பணியிடங்கள்னு சொல்லிட்டு ஒரு மூன்று விதமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த டேட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்திருக்கு. இந்த மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அது வந்திருக்கு. ஸோ இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கடைசி தேதி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வெளித்துறை காலி பணியிடங்கள் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ தட்டச்சர் அதாவது பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வந்து ஒரு ஒரு வேக்கண்டை கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பள வீதம் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுபா வரை இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைப்பிஸ்ட்டுக்கான அந்த கல்வி தகுதிகள் பார்த்தோம்னா டென்த்து வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அதற்கு ஈக்குவலண்ட்டான அந்த நீங்கள் படிப்பு அப்படின்றது படிச்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனில் வந்து நீங்கள் டைப்பிஸ்ட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில், அதாவது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே நீங்கள் ஹையர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா தமிழில் வந்து ஹையர், இல்லைன்னா இங்கிலீஷில் வந்து லோயர், அப்படி இல்லைன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹையர், தமிழில் லோயர், இந்த ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இதில் ஏதாவது ஒரு ஃபார்மேட் இருந்தால் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியக்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது computer and office automation C O A அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ அந்த நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவுமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் டைப்பிஸ்டுக்கான கல்வி தகுதிகள் சொல்கிறாங்க. அடுத்து காவலர் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ அதில் வந்து ஒரு எழுபது வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. அதாவது ஆண்கள் அறுபது வேக்கண்டும் பெண்களை பத்து வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. சம்பள வீதம் பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூபா வரை இருக்குது. ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கூர்க்கா ஒரு இரண்டு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூபா வரை. ஸோ சேம் தான், தமிழில் வந்து நீங்கள் படிக்க எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஏவலாள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இரண்டு வேக்கண்ட்டு, அதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பத்தொன்று ஐநூறுரூவா சம்பள வீதம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உப கோயில் பெருக்குபவரில் ஒரு இரண்டு வேக்கண்ட்டு, சம்பள வீதம் சேம் தான், கல்வி தகுதியும் சேம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா வெளித்துறை காலி பணியிடங்கள். அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் உள்துறை காலி பணியிடங்கள் அப்படின்றதுமே பார்த்தீங்கன்னா போஸ்ட் நேம் கொடுத்துருக்காங்க. அதாவது திருமஞ்சனம், உரைஸ்தானிகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் நேம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து தொழில்நுட்ப காலி பணியிடங்களும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளம்பர், அதே மாதிரி உதவி மின் பணியாளர், தொழில்நுட்ப உதவியாளர், இந்த மாதிரி போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த ஐடிஐயில் வந்து நீங்கள் வந்து படிப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எலிஜிபிள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து டோட்டலாக வந்து ஒரு நூற்றி ஒன்பது வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ வந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதாவது நிபந்தனைகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துருவோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலேருந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. ஸோ இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இருக்க வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பதவிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பங்கள் அப்படின்றத நீங்கள் அனுப்பணும். ஸோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக போஸ்ட் அனுப்பணும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை மட்டும் நம்ம பார்த்துடலாம்.
அதேமாதிரி உங்களுடைய அந்த Aadhaar card, ration card, so அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நகல்கள் எல்லாமே, அதாவது நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது அதில் எல்லாமே உங்களுடைய கையெழுத்து பண்ணுறது ஜெராக்ஸ் காப்பியில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையுமே உங்களுடைய சைன் அப்படின்றது கம்பல்சரி நீங்கள் வந்து போட்டுட்டு அப்புறம் அந்த ஃபார்மோட அட்டாச் பண்ணி அனுப்புங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணமாக பிறப்புச் சான்றிதழ் நகல் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிசி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட அந்த டிசின்றது சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்றதுமே பார்ப்போம். கடைசியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், அட்ரஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம்னா அதாவது விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தோன்னா இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த பிற்பகல் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் நீங்கள் அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசைன்னு, அதாவது பணியிட வரிசைன்னு கொடுத்துருக்காங்களே, நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கோங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் மூணு என்ற முகவரிக்கு நேரில் அல்லது அஞ்சல் முகமாக அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையிடம் இணைத்து அனுப்ப வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ இந்த டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு லிங்க் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதன் மூலியமாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.